வந்து மலிவான விலையில வந்து வாகனங்கள் மோட்டார் சைக்கிள்களை பெற்றுக்கொள்ளலாம் என்னன்னு சொல்ற ஒரு முப்பதினாயிரம் நாற்பதாயிரம் அப்படியான விலைகளுக்கெல்லாம்
கூடுதலாக யார் கூட கேட்குறீங்களோ அவைக்கு அந்த பொருள் உடமையாக்கப்படும்.
இது
போவோம். நல்ல புது சைக்கிள் கிட்ட ஒரு முக்கால்வாசி விலையே போவோம் சைக்கிள். ஆ கேடிஎம் ரெண்டு நிற்குது.
கேடிஎம் ரெண்டு நிக்குது பாத்தீங்களா? கேடிஎம் எல்லாம் வந்து இந்த ஏல விற்பனையில போகுது.
ஆ.
எல்லா பேரும் வந்து ஏலம் எடுக்கிறதுக்காண்டி இன்னமே பாருங்க, இந்த அடிக்கடி இந்த வேலை விற்பனை வந்து நடக்கும்.
ஒரு லட்சத்துக்குள்ள தான் எல்லாமே மேக்ஸிமம். ரெண்டு லட்சம் ரூபாக்குள்ள தான் மேக்ஸிமம் எல்லாமே. ரிபிள் நம்பரே அப்படி தான் போடுவாங்க.
ஆ அப்ப எல்லா வாகனமும் ஒரு லட்சத்துக்கு கீழே அப்படிதான் போடுவாங்க.
அப்படி
வணக்கம் எல்லாருக்கும், இன்னும் ஒரு காணொலியில சந்திக்கிறோம். இப்ப நாங்கள் யாழ்ப்பாணம் நீதிமன்றத்துக்கு முன்னால் நிற்கிறோம். என்ன அலுவலக வந்துறாங்கன்னா வந்து வளமையா நீதிமன்றம் போறேன்னா வந்து ஏதாவது வழக்குகள் இருக்கணும், அப்படி இல்லாட்டி ஏதாவது தகவல் பெறறதுக்கு போறதா இருக்கணும். இன்றைக்கு வந்து வழக்கு முடிந்து, அதாவது அதுக்கு பிறகு அரசுடைமையாக்கப்பட்ட வாகனங்கள் வந்து பகிரங்க ஏல விற்பனை இன்றைக்கு இங்கே அந்த ஏல விற்பனை ஒன்று நடைபெற இருக்கு. நான் கேள்விப்பட்டிருக்கேன், ஒரு ரெண்டு மூணு வருஷமா வந்து கேள்விப்பட்டிருக்கிறேன், இப்படியான பகிரங்க ஏல விற்பனை நடக்க வந்து மலிவான விலையில வந்து வாகனங்கள் மோட்டார் சைக்கிள்களை பெற்றுக்கொள்ளலாம் என்னன்னு சொல்ற ஒரு முப்பதினாயிரம் நாற்பதாயிரம் அப்படியான விலைகளுக்கெல்லாம் பெற்றுக்கொள்ளலாம் என்று காது வழியை தான் கேள்விப்பட்டிருக்கிறேன். நேராக ஒரு காலம் பார்க்கல. அப்ப இந்த முறை ஒருக்கா வந்து பார்க்கணுமன்றக்காண்டி இந்த இடத்துல வந்து நிற்கிறேன். என்னோட சேர்த்து ஏகப்பட்ட ஏலம் எடுக்கிறார்களும் வந்திருக்கணும் இந்த இடத்துல. என்ன மாதிரி போகுது என்றதை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். என்ன மாதிரி நீங்களும் வந்து சில வேளை முதல் முறையாக இப்படியான ஏல விற்பனையை பார்ப்பீங்க. அப்போ உங்களுக்கு வந்து என்னுடைய அனுபவத்தை வந்து இந்த இடத்துல பகிர்ந்து கொள்கிறேன். அதோட இந்த சேனலுக்கு வந்து யாராவது புதுசாக வந்தால் மறக்காம வந்து எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நாங்கள் போட போகிற அடுத்தடுத்த காணொலிகள் வந்து உங்களுக்கு வந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஐயா கேட்கலாமா? ஏல விற்பனைக்கு முதல் வந்துக்கிறீங்களா?
ஆ வந்து
ஆ என்ன மாதிரி இப்போ இதுக்கு முதல்ல பதியணுமா?
இல்லை, ஒன்றும் இல்லை. அதில் வந்து நீங்கள் உங்களோட ஐசி நம்பரை கொடுத்துட்டு ஐசி நம்பரை கொடுத்துட்டு உள்ளே போகலாம். ஏலம் கேட்கறதுக்கு ஏலம் கேட்க போய் நீங்கள் வந்தால் உங்களுக்கு எப்படி செய்யலாம், யார் கூட கேட்குறீங்களோ கூட கேட்குறதுக்கு அந்த பொருள் அவை கிடைக்கும்.
ஆ இப்போ முற்பணம் எதுவும் கட்ட தேவையில்லை, கட்டுற இல்லை, உடனே வந்து ஏலம் கேட்குற.
முற்பணம் இது கட்டுறது இங்கே கட்டுறது. ஓ, இங்கே உள்ளூர் தான் நடக்கும்.
இப்போ வந்து இதுக்கு உள்ளே வந்து ஏலம் நடக்கும். இப்போ ஏலம் கேட்கறதுக்கு முதல்ல அந்த வாகனங்கள் இருக்குதானே, அந்த வாகனங்களை பரிசோதிக்க முடியுமா?
பரிசோதிக்கல, நீங்கள் நார்மலாக பார்க்கலாம்.
பார்க்கலாம், சும்மா வெளிப்படையா பார்க்கலாம், அது
ஓ ஓ ஸ்டார்ட் பண்ணவோ தொட்டு அதெல்லாம் செய்யலாம், சும்மா வெளிப்படையாக பார்க்கலாம்.
ஆ
அதுன்ற கண்டிஷன் என்னன்றதை அவ உறுதிப்படுத்த மாட்டேன்.
உறுதிப்படுத்த வேண்டாம். அப்ப இதுக்கான வாகனங்கள் விலைகள் வந்து இதுக்கு முதல் ஏதாவது பிரசோதிச்சிருப்பாங்க இல்ல?
இல்லை, அவங்க வந்து ஏற்கனவே வந்து அவங்க எக்ஸாமர்கிட்ட வந்து அவங்கள ஒரு வெல்யூ வெலுவேஷன் ஒன்று போட்டு வச்சிருப்பாங்க.
ஆ அப்ப அவையில் தீர்மானிக்கிற விலை தான்.
ஓ, அந்த வெஹிக்கிள் வெலுவேஷன் போடுறார்கள் இருக்கிறாங்களோ, அவங்கள ஒரு தீர்மானம் வந்து அது அடிப்படை வெலுவேஷன் போட்டிருப்பாங்க.
ஆ ஆ
அந்த அடிப்படை வெலுவேஷனை வச்சு தான் இவங்க கூற படிக்கிடுவாங்க.
ஆ
இப்போ அதில் நீங்கள் கூடுதலாக யார் கூட கேட்குறீங்களோ அவைக்கு அந்த பொருள் உடமையாக்கப்படும்.
இது இதுக்கு முதல் நீங்க ஏதாவது வாகனங்கள் எடுத்துக்கிறீங்களா?
எடுத்துருக்கிறோம்.
எடுத்துக்கிறோம். இப்போ வந்து இப்போ இதுக்கு வந்து புத்தகங்கள் தேவையில்லை. இப்போ இன்ஜின் நாங்களே வந்து
இப்போ இல்லை, புத்தகம் தேவை இல்லை. இதில் வந்து ரெண்டு வகையாக விளம்பரம்.
ம்
ஒன்று ஒன்று என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னால், ஒன்று உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் போட்டு எடுக்கக்கூடிய மாதிரி, அதாவது பாவனைக்குரியது.
ஆ ஆ ஆ பா
ஒன்று பார்ட்ஸுக்குரியது. பார்ட்ஸுக்குரியன்றதுக்கு உங்களுக்கு எந்த இது டாக்குமெண்ட்ஸும் வராது, சும்மா ஒரு ரிசீட் மட்டும் தருவாங்க.
ஆ ரிசீட் மட்டும்.
அதை
அப்போ அந்த பைக்கை நாங்கள் பாவனைக்கு திரும்ப உட்படுத்தலாம், பார்ட்ஸுக்கு மட்டும்தான் எடுக்கலாம்.
பாவனைக்கு உட்படுத்தியது பார்ட்ஸுக்கு மட்டும்தான் பாவனை.
இப்போ அவையிலே வந்து ஏற்கனவே தீர்மானிச்சிருப்போம் இது பார்ட்ஸ் இது ஓ ஆ
ஓ, அது தீர்மானிக்கப்பட்டது, நிச்சயமாக தீர்மானிக்கப்பட்டு தான் அதை கூறுவான். எல்லாம் குறைக்க சொல்லித்தான் சொல்லுவான், கூறுவான்.
ஆ ஆ
இது வந்து பாவனைக்கு வந்தது, இது பாவனைக்கு அற்றது. அதாவது அது இரும்பு விலை என்ற விலைக்கு தான் கொடுக்குறான்.
ரைட் ரைட்
அதை
ஆ ஓகே, அதான் கேள்விப்பட்டேன். இருபதாயிரம் முப்பதாயிரம் ரூபாய்க்கெல்லாம் பைக்கெல்லாம் எடுத்து கொண்டு போகலாம் அப்படின்னு.
இருக்கும். ஆனால் அது அப்படித்தான் பிரச்சனை, பாவனைக்கு அற்றது.
ஆ உட்படுது அற்றது.
இது பாவனைக்கு உட்படுத்தப்பட்டதுக்கு மட்டும் இவங்க ஒரு ட்ரான்ஸ்ஃபர் கொண்டு தருவாங்க.
ஆ ஆ
அதில் சைக்கிள் தூக்கி தருவாங்க. அதை கொண்டு போய் நீங்கள் இந்த வாகனத்தை கொண்டு ரிப்பேர் செய்து போட்டு கொண்டு எக்ஸாமினர்ட்ட காட்டணும்.
ரைட் ரைட் ரைட்
எக்ஸாமினரை பார்த்துட்டு உங்களுக்கு எல்லாம் சரியாண்டா, வாகனம் எல்லாம் ஓகேண்டா, அவரெல்லாம் சைன் பண்ணி போட்டு ஒரு லெட்டர் ஒன்று தருவார். அது பார்க்குறதுக்கு உங்களுக்கு அங்கே பேங்க்கில் கொஞ்சம் காசு கட்டணும்.
ம் ம் ஆ ரைட் ரைட்.
அவருக்கு ஒரு ரிசீட் போட்டு
இப்போ ஆ இப்போ வந்து இதில் மோட்டார் சைக்கிள் மட்டும்தான் டை கொடுக்க போயினோம்.
இந்த மோட்டர் சைக்கிளாக கொஞ்சம் எடுத்து வச்சிருக்காங்க, அவங்க தான் கொடுக்க போகிறாங்க.
ஆ இதில் எடுத்து வச்சிருக்கணும் அந்த பைக்.
அங்கால புறம்பா வச்சிருக்கிற மட்டும்தான். இதுல வந்து வளர்க்க முடியாத சைக்கிள், அதெல்லாம் கொண்டு போக மாட்டாங்க.
ஆஹா ஆஹா
அதை போடுற சைக்கிள் மட்டும் அந்த பகுதிக்கே கொண்டு வந்து நாங்கள் நம்பி எடுத்து மாறுற சட்டமும் இருக்கு.
ஆ சில பல ஆ right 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 okay okay நன்றி நன்றி. ஓகே, சந்தோஷம். அண்ணாவோட காய்ச்சை வந்து ஒரு தெளிவையும் ஏற்படுத்தி இருக்கு. எங்களுக்கு சில கருத்துக்களை வந்து விளங்கப்படுத்தி இருக்கு. நாங்கள் இப்போ என்ன சொல்றது ஒன்றுமே தெரியாம இந்த இடத்துல வந்து நிற்கிறோம். அப்போ இப்படி இப்படி கேட்க கேட்க வந்து கணக்க விஷயங்களை பற்றி தெரியக்கூடிய மாதிரி இருக்கு. மற்ற இங்கால பார்த்தீங்கன்னா அந்த இரும்பு எடுப்பினம், வீடு வழியை வந்து இரும்பு எடுப்பினம், அவையில் இந்த வாகனங்களும் வந்து இதுல ரெண்டு மூணு நின்றது. இப்போ வந்து இதுக்கு முதல் ஏலம் எடுத்திருக்கிறீங்களா?
ஏலம் நாங்கள் எடுத்தோம் முதல் ஏலம் எடுத்த இன்றைக்கு மோட்டர் சைக்கிள் போட்டு தான் ஒன்றும் அவ்வளோ சரியில்லை.
ஆ
இல்லை எரிஞ்சு அடிபட்டு அன்றைக்கி கொஞ்சம் புத்தகம் எடுக்கலாம். அஞ்சாறு சைக்கிளுக்கு ஒரு நாலஞ்சு சைக்கிள் தான் புத்தகம் எடுக்கலாம்.
ஆ
அது செய்து எடுக்கிறதுக்கே புது சைக்கிள் எடுக்கிற அன்றைக்கு கனவேர் வந்தீங்க பத்து சைக்கிள் நிற்கு நிற்க ஒரு நூறு பேர் வந்து நிற்கிறாங்க.
ஆ பத்து சைக்கிளாக இன்றைக்கு ஏலம் போடுறோம். ஆ அதான் அதான்.
இன்றைக்கு எப்படியும் விலையை ஏற்றுவாங்க அரசாங்கம்.
இல்லை இதுக்கு இத்தனை சைக்கிள்லாம் போட போயின மட்டும் முதல் ஏற்கனவே போட்டவே இல்லை தானே?
ஓ பேப்பரில் போட்டோம், ஏலத்தில் பேப்பரில் போடுவாங்க, போட்டு தான் பாடுறது.
எத்தனை சைக்கிளானு? ஆ நாங்கள் ஒரு பேனர் பார்த்து தான் வந்தாங்க. ஒரு பேனர் கட்டப்பட்ட பேனரை பார்த்து தான் வந்தாங்க.
ஆ சரி, பேப்பரில் போடுவாங்க, ஏலத்துக்கு பேப்பரில் பேக்கில் போடுவாங்க.
பேப்பரில் அந்த பைக் பைக்கின நிலவரமும் போட்டிருப்பேனம்மா.
இல்லை இல்லை என்ன ஏலம் இப்படி மோட்டர் சைக்கிள் போட போனால் ஏலம் போடுவாங்க, நம்ம நம்பர் அதில் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. ஏலம் போடுறாங்க, யாழ்ப்பாணம் ஏலம் இருக்குது இத்தனை மணிக்கு.
ஆஹா இப்போ இதில் எடுக்கிறது லாபமாக இருக்குமா?
இது லாபம் இருக்குதா இருக்கான்னு எடுத்து செலவழிக்கிற காசும் கை கட்டு தான் ஒன்றும் எல்லாம்.
ஆ
இப்போ அரசாங்கம் கொண்ட விலையெல்லாம் போடுவாங்க, அந்த விலைக்கு எடுத்து அங்கே கட்டுப்படியும்.
ஆ இதுக்கு முதல் நீங்கள் ஆ
இப்போ வாராக்கள் ஏற்றி விட்றாங்க, ஏற்றி விட்றதால என்ன சில சில வானம் வர சில தேவையான ஆக்கள் எடுப்பினம், அவை வானம் எடுக்கிற ஆக்களும் இருக்கிறோம், சில பார்ட்ஸுக்கு எடுக்கிற ஆக்கள் இருக்கிறோம்.
ஆ ரைட் ரைட் ரைட்.
அவை எடுத்து பார்ட்ஸுக்கு எடுக்கிறாங்க விற்று கொள்ள வேணும்.
இப்போ ஒரு விலை ஒன்று அவை நிர்மாணிப்பினும் அதை விட கேட்கிறார்கள் போக போக விலை கூடிக்கொண்டே இருக்கும்.
ஆ ஆ கேட்டுக்கொண்டே இருக்கணும். இன்றைக்கு போவோம் நல்ல புது சைக்கிள் கிட்ட ஒரு முக்கால்வாசி விலையே போவோம் சைக்கிள்.
என்னென்ன புது சைக்கிள் ஏதாவது நிற்குதா உள்ள?
புது சைக்கிள்னா இந்த ஆ கேடிஎம் ரெண்டு நிற்குது.
கேடிஎம் ரெண்டு நிக்குது பாத்தீங்களா? கேடிஎம் எல்லாம் வந்து இந்த ஏல விற்பனையில போகுது.
ஆ
எவ்வளவு விலை நிர்ணயிப்போம் கேடிஎம்முக்கு?
செவலர் கலர் ஒன்று நிற்கும், ஒன்று மற்ற வெள்ளை ஒன்று நிற்கும்.
ஆ
அது அஞ்சு அரை போட்டுக்காது அடிப்படை அஞ்சரை ஓ போட்டுக்க அஞ்சு போட்டுக்காது விலையும் போட்டுக்காது.
அஞ்சு அதுல விலை போட்டிருக்கான். ஆ ரைட், அதுல விலையை வந்து எழுதி போட்டிருக்கான். ஆ அதுல பார்க்கலாம்.
நீங்கள் அதில் பார்க்கலாம்.
ஓகே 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 ஓகே.
ஓ அதில் பார்க்கலாம்.
அப்ப நீங்க என்ன எடுக்க போறீங்களா?
எடுக்க தான் வந்துக்காண்டு சரி வரா போல.
சரி
எடுத்து வந்து அலைஞ்சே நீ கொழும்புக்கு போகணும். நாங்கள் ஓனர் மேலே புத்தகம்னா நாங்களாம் போகணும்.
ஆ ஆ ஆ இப்போ வந்து இப்போ நீங்க இதுல வாகனம் எடுக்கிறீங்க, இதை எடுத்துட்டு நீங்கள் ஓடிக்கொண்டு போகலாமா?
ரிசிப்ட் எடுக்கிறாங்க.
ஓடுற நிலைமையில்?
ஓடிக்கணும் ஒரு கண்டிஷன் இல்லை.
ஆ ஆ ஏற்றி கொண்டு போகலாம்.
ஏற்றிக்கணும் போகணும். வாகனங்கள் வட்டார பிடிச்சி ஏற்றின்னு தான் போகணும். ஒரு கண்டிஷன் ஒன்றும் இல்லை.
ஆ ஆ இதுக்கு மேலே நீங்கள் வாகனம் எடுத்துக்கிறீங்களா?
வாகனமும் எடுத்துனாங்க. நாங்கள் அண்டைகள் எடுத்துனாங்க வாகனமும் ஆட்டோ எடுத்து.
ஆ ஆ இப்போ இதுக்கு முதலும் போட்டு போடுவேன்.
ஓ முத ஆ போன முறை போன ஏலத்தில் ஆட்டோ மலிவாக போனது.
ஆ எவ்வளோ எவ்வளோ காலத்துக்கு ஒருக்கா இப்படியான ஏலங்கள் வரும்?
ஒரு கூலர் ஒன்று போனது. இல்லை ஒரு மாதத்துக்கு ஒருக்கா போடுவாங்க.
ஆ நான் தொடக்கத்தில் சொல்லியிருப்பேன் வந்து வருஷத்துல ஒருக்கா தான் இந்த ஏலம் நடைபெறுவது.
சரி அப்படி இல்லை, இப்போ மாதத்துல ஒருக்கா போடுறாங்க.
மாசத்துல சி
ஒரு எல்லா கோர்ஸ்லேயும் போடுறாங்க. இப்போ சாவச்சேரி, மெல்லா கோர்ஸ், ஊராத்திர எல்லாத்தையும் போடுறாங்க.
அப்ப அதுலயே அவையில் அறிவிப்பினம், வாகனங்களுக்கு புரிம்பா, மோட்டார் சைக்கிளுக்கு புரிம்பா, அப்படி எல்லாமே அறிவிப்பினம்.
ஆ ஆ
சரி, இது வந்து மாசத்துக்கு ஒருக்கா அடிக்கடி நடைபெறுவா. பேப்பர்ல பார்த்தா வந்து அது தெரிஞ்ச
ஏன்னா எல்லாம் பப்ளிக் படுத்திருவங்க. சரி கஷ்டப்படுறாங்களும் வந்து எடுப்பில்லை தானே, அவை கட்டக்கூடிய எடுக்கலாம் தானே.
இல்ல நான் இல்ல நான் வந்து கேள்விப்பட்டிருக்கிறேன், அப்படி கேள்விப்பட்டிருக்கிறேன். அப்ப இந்த முறை தான் ஒருக்கா நேரா வந்து பார்ப்போம் என்றக்காண்டி வந்திருக்கிறோம்.
இப்போ துவங்கும் ஒரு ஒன்பது மணிக்குன்னு சொல்லி நீ ஒன்பது
இப்ப அதுக்கு முதல்ல என்ன ஏதாவது பதியணுமா நாங்கள்?
இல்லை அதில் ஒரு இது இருக்கணும். ஒட்டி என்ன வந்தாங்க ஐசி நம்பரும் அங்கே அட்ரஸும் ஃபோன் நம்பரும் பதிவு வேணும்.
ஆ ம்
வாராக்கள் இந்த ஏலத்தில் வந்து முதல் கேட்குறாங்க, ரெண்டாம் தரம் கேட்குறா, ரெண்டு பேரையும் பதிக்கணும்.
ஆ ஆ
முதல் கேட்க தொகையை கேட்குறா, ரெண்டாவது தொகையை கேட்குறாங்கடையும் பதிவாங்க. அவ்வளோதான்.
சரி, எந்தவித கட்டுப்பாடும் இல்லை, பதிவுகள் இல்லை, போனா பொதுமக்கள் கேட்டுக்கொள்ளலாம்.
ஆ போனால் பார்க்கலாம். நீங்கள் கேட்கலாம், யாரும் கேட்கலாம்.
ம் ரைட். இப்போ வந்து ஏலம் தொடங்க போது நாங்களும் போய் பார்ப்போம்.
இந்த பாருங்க, அங்கே பாருங்க, இவ்வளோ பேர் வந்து நிற்கணும். நான் நிற்கிற பத்து சைக்கிள்.
ரைட், அதான் இருக்கிறது பார்த்து
ஏன்னா இவர் இவர் தான் கூட சைக்கிள் எடுக்கிறாள். இப்போ இவர் வந்தால் வாகனம் எடுக்கிறாள்.
எடுக்கலாம்.
இவரை புரியுங்க, இவராக இந்த வாகனம் இந்த அஞ்சு சந்திர ஆ போட்டி மாதிரி தான் வந்துக்க முழுக்க காசு தான் கொண்டு வந்துருக்கு அந்த பேக்கில்.
அதுவும் ஒரு அதுவும் ஒரு போட்டி மாதிரி தானே இப்போ. ஆ ரைட். இப்போ இந்த விஷயம் கேட்கணும் வந்து, இப்போ நீங்கள் ஏலத்தில் ஒரு வாகனம் எடுத்துட்டீங்க, இந்த அளவு நிதி கண்டு எடுத்துட்டீங்க, இப்பவே காசு கொடுக்கணுமா?
ஓ உடனே கொடுக்கும். நான் நாலு மணி மட்டும் கொடுக்கலாம்.
ஆ நாலு மணிக்குள்ள கொடுத்துருவோம்.
ஓ நாலு மணிக்குள்ளே நாங்கள் இப்போ சில காசு
அப்படி இல்லாட்டி
இல்லை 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 அப்படி இல்லை, உடனே நாலு மணிக்கு கட்ட உடனே கட்டணும்.
ஆ
இல்லை, சில அப்படியும் இருக்கலாம். காசு காணாடி எடுத்துட்டு வாரம்னு சொல்லிட்டு எடுத்து வரலாம்.
ஆ ஆ ரைட், ஓகே.
நாங்கள் சாவச்சேரி கோர்ஸில் அப்படித்தான் காசு காணாடி டக்குன்னு அதில் போய் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துனாங்க.
ஆ ரைட் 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 ரைட். அப்படி நீங்கள் எடுக்காட்டி அடுத்த ஆளுக்கு போகும்.
ஓ அடுத்தா திருப்பி கொடுவாங்க, கொடுக்குவாங்க.
ரைட் ரைட், சரி, ஓகே.
சரி ரெண்டாம் தரம் கேட்டார், அவரே கொடுப்பாங்க.
ஏலம் தொடங்க போது ஒருக்கா போய் பார்ப்போம் என்ன.
சரி ஓ ஓ ஓகேண்ணா, thanks.
சரிங்கண்ணா, சந்தோஷம்.
ஓ பாய்.
சரி, இப்போ என்ன மாதிரி ஏலம் நடக்குதுன்றதை பார்க்குறாக்கு போகிறோம்.
இல்லை எவ்வளோ வேறு அப்படி போ
அதான் எக்கச்சக்க பேர் நிற்கிறேன் வேண்டாம்.
அவன் தான் போட்டு.
ஆ இதில் போட்டிருக்கு என்ன?
ஆ நீங்கள் செய்தியாளர் போ பிடிக்கலாம்.
பொம்பளை வந்துக்கணும்.
ம் அவையிலும் வந்து வாகனங்கள் கேட்குறேன். இப்போ எவ்வளோ பேர் நிற்கிறேன் வேணா.
சாதாரண சைக்கிள் தான் அதான் எவ்வளோ சைக்கிள்
ரைட், இதில் வந்து சைக்கிள்களையும் வந்து இதில் காட்சிப்படுத்திக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பேரும் வந்து ஏலம் எடுக்கிறக்காண்டி இந்த இடத்துல வந்திருக்கணும். வாகனங்கள் இதில் காட்சிப்படுத்திக்கணும். என்னென்ன வாகனங்கள் வந்து ஏலத்துக்கு போக போகுதுண்டு கிட்டத்தட்ட ஒரு பத்து வாகனங்கள் கிட்ட நிற்கிறதாகும். ஐயா விலை இதில் போட்டிருக்குமா என்ன போட்டிருக்கணும்? நீதிமன்றத்துக்கு முன்னமே பாருங்க, இந்த ஏல விற்பனை நடைபெற போதுன்னு இந்த பேனர்ஸை தான் நாங்கள் பார்த்தும் வந்து நாங்கள் சமூக வலைத்தளங்களில் இந்த பேனர்ஸ் வந்து காணப்பட்டது. அதை பார்த்து தான் நாங்களே இந்த இடத்துக்கு ஒருக்கா வந்து பார்ப்போம்ன்றதுக்காண்டி வந்திருக்கிறோம். அதோட பார்த்தீங்கன்னா பேப்பர்லேயும் வந்து போடுவினமும் அடிக்கடி இந்த வேலை விற்பனை வந்து நடக்கும்ன்றதையும் வந்து இங்கே இருக்கிற சில பேர் சொல்கிறதையும் வந்து கேட்கக்கூடிய மாதிரி காணப்பட்டது.
முன்னும் மண்டையில் ஒளி ம் ஆரம்ப இருக்கும் முடியல ஒன்று போங்க.
முன்னுக்கு இதுக்கு முன்னுக்கா உள்ளுக்க போய் பார்க்கணும். ஆ அஞ்சரை லட்சம் போட்டிருக்கு டியூக் டூ ஹண்ட்ரடா டியூக் டியூக்கா கேடிஎம்மா?
ஐயோ இல்லை அங்கே சார் அது என்ன கேடிஎம் அது அப்படிங்கிற ட்ரோவும் என்ன
ரைட் ரைட் ரைட். எட்டு ரூபா போகும், எட்டு ரூபாய் கூட போகும்.
சொல்லிட்டே அது அந்த கிளிநொச்சியில் இருக்க எடுத்தோணும் எங்களுக்கு இந்த கொடியான போய்.
ஆ நீங்கள் இதுக்கு முதல்ல எடுத்துக்கிறீங்களா ஐயா? எடுத்துக்கிறீங்க வாகனங்கள். ஏலம் நடவடிக்கை இன்னும் தொடங்கலை. தான் அதுக்கான நடவடிக்கைகள் ஏற்பட்டிருக்கு. நாங்கள் வெளியில வந்து காத்திருக்கிறோம். என்னதுக்காண்டி என்றால் நீதிமன்றத்துக்குள்ள நீதிமன்ற வளாகத்துக்குள்ளதான் வந்து இந்த ஏலம் நடைபெறுது. அதனால வந்து அதுக்குள்ள நடக்கிற விஷயங்களை வந்து காட்சிப்படுத்த இயலாது. அதனால நாங்கள் வெளியில வந்து காத்திருக்கிறோம். என்ன நடக்குதுன்றதை அப்படியோ பார்த்துட்டு உங்களுக்கும் வந்து அறிய தாரம். அதோட கணக்கு அந்த இரும்பு விற்கிறார்கள் எல்லாம் வந்து கணக்கு பேர் அதில் வந்துருந்தோம். அங்கால திருப்பி காட்டு, அங்கால அதில் காட்டன். அதில் நாலஞ்சு வாகனங்கள் வந்து நிற்குது பாருங்க, நாலஞ்சு வாகனங்கள் நிற்குது. கூடுதலாக அவையில் சொன்ன விஷயம் வந்து எல்லா வாகனங்களும் இங்கே ஏலத்துக்கு வந்திருக்கிற எல்லா வாகனங்களும் வந்து பாவிக்கக்கூடிய நிலைமையில இருக்காதாம். சில வாகனங்கள் வந்து பார்ட்ஸுக்கு வந்து பார்ட்ஸுக்கு விற்கிற நிலைமையில தான் இருக்குமா. ஆனால் அவையில் விற்க ஏலம் கூரைக்கே வந்து சொல்லித்தானே ஏலம் கூறுவினோம். இது வந்து பார்ட்ஸுக்கு தான் இருக்கு, இது வந்து ஓடக்கூடிய நிலைமையில தான் இருக்குண்டு. அப்படி ஓடக்கூடிய நிலைமையில இருக்கிற வாகனங்களுக்கு வந்து புத்தகங்கள் வந்து பதியக்கூடிய மாதிரி அவையில் வந்து ஃபோமுகள் வந்து கொடுப்பினம்ன்றதை வந்து இந்த இடத்துல அறியக்கூடிய மாதிரி இருக்கின்றது. நான் நினைச்சேன் வந்தாலும் இன்றைக்கு ஏலம் விடைக்கு வந்து எக்கச்சக்க வாகனங்கள் வந்து விடியணும் வந்து பத்து மோட்டார் சைக்கிள் அப்படித்தான் விடுவினோம். அதிலேயே வந்து பாவனைக்க கூடிய பா பாவனைக்குரிய விதத்துல வந்து ஒரு மூன்று மோட்டார் சைக்கிள்லாம் அதில் காணக்கூடிய மாதிரி இருக்கு என்றதையும் வந்து பார்த்து நாங்கள்
வாகனம் எடுக்கத்தான் வந்தது. இப்போ எட்டு வாகனம் தான் நிற்குது.
எல்லாருமே அந்த எடுக்கக்கூடிய மாதிரி ரெண்டு மூன்று வாகனம் தான் நிற்குது. மிச்சம் எல்லாம் எரிவடைஞ்ச நிலையிலையும் இதாக தான் நிற்குது.
ஆ ரைட் ரைட். இப்போ அந்த வாகனங்கள் வந்து பார்ட்ஸுக்கு மட்டும்தான் கொடுப்பினோம்னு சொல்லியிருக்கோம். இப்போ இப்போ இளங்கூரைக்கே வந்து இது பார்ட்ஸுக்கு இது ஓடக்கூடிய மாதிரி என்று கூறுவினோம் என்ன?
ஓ பார்ட்ஸுக்கு மட்டும்தான். ஓ அது நிர்ணய விலை என்றாவே ஒன்றை இதனை போட்டு அதில் இருந்து கூறுவினம்.
ரைட் ரைட்.
இது கேக்கு கேட்டு தங்களுக்கு தேவையானாக்கள் அப்படி
அது நிர்ணய விலையே இப்போ ஒரு ஒரு அஞ்சு லட்சம் இருக்கேக்க, அடுத்தது கேள்வி போட்டிகள் இருக்கேக்க கணக்கு பேர் வரைக்க கேள்வி கூடைக்கு வந்து ஆ வராது.
நிர்ணய விலை அஞ்சு லட்சத்துக்கு வராது. அவங்களோட விலை வந்து ஒரு லட்சத்துக்குள்ளே தான் எல்லாமே மேக்ஸிமம். ரெண்டு லட்சம் ரூபாக்குள்ளே தான் மேக்ஸிமம் எல்லாமே. ரீபிள் நம்பரே அப்படி தான் போடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ அப்போ அதில் ஒரு டியூக்கு சொன்னீங்க நம்ம அஞ்சு லட்சம் அஞ்சு லட்சம் மாதிரி வராது என்ன?
அப்படி அப்படி வேற சான்ஸ் இல்லை. ஆனால் தெரியலை, என்ன தெரியலை இப்போ.
ஆனால் அவையில் செலவில் அவையிலுக்குள்ள ஹாஜிக்கணும் போல இருக்கு அஞ்சு லட்சம் பெறுமதி என்று.
அவைக்குள்ள அப்படி இருக்கு.
அப்போ எல்லா வாகனமும் ஒரு லட்சத்துக்கு கீழே அப்படி தான் போடுவாங்க.
இதில் இருக்கிற வாகனங்கள் ஒரு லட்சத்துக்குள்ளே தான் போகிற மாதிரி போடலாம்.
ஆ போடலாம். Right right right. அப்போ அண்ணா வந்து
ஏன்னா இப்போ மூன்று வருஷத்துக்கு ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஓடாமல் நிற்கிற வாகனம் தான் அதில் கிடக்கிறது. மூன்று வருஷத்துக்கு மேலே.
ஆ ரைட் ரைட். இப்போ அண்ணா வந்து கணக்கு அனுபவம் உள்ள ஆளாக இருக்கிறார், கணக்கு இதுகளுக்கு போயிருக்கிறார். நீங்கள் இப்போ எத்தனை ஏலத்துக்கு போயிருப்பீங்க?
நாங்கள் கிளிநொச்சி ஏலங்கள் இங்கே எல்லாம் ஏலம் மண்டாவருக்கா போய் தண்ணி எடுக்கிறது. இப்போ போன முறையும் மல்லா ஏலத்தில் ஒரு டிஎம் டிமோ பைக் கொண்டு எடுத்து கொடுத்தது.
ஆ ரைட் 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 ரைட். எடுத்து எடுத்து நீங்கள் மாற்றி கொண்டிருக்கலாம். இப்போ அதுக்கான புத்தகம் மாத்திரைக்கு ஃபோம் எல்லாம் தருவீனா?
ஓ இப்போ என்ன டூப்ளிகேட் புத்தாமண்டு தான் இது ரெஜிஸ்டரில் வரும்.
ஆ
ஓ நம்ம ஒரிஜினல் புத்தாமண்டு வராது, டூப்ளிகேட் புத்தாமண்டு வருது.
ஆ
ஆனால் லீஸ் போடுறதுக்கெல்லாம் மார்க்கெட் குறைவு. லீஸ் போட சில சில பைக்கில் போட மாட்டாங்க. இந்த இதுகளில் வர பைக்கில் லீஸ் போட இல்லாது.
ஆ
செகண்ட் இதுதான்.
right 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 okay okay.
இது வச்சு பாவிக்கிறாக்கள் கூட இதாண்டுவாங்க.
ம்
வி விற்கிறதுக்கும் ஓகே. ஆனால் எல்லாம் அப்படி பொருந்தி வராது. விலைகள் போட்டியெல்லாம் விலைகள் கூடிச்சுன்னா அதில் செய்ய இயலாது.
right right okay okay okay.
ம்
இப்படியான விஷயங்கள் வந்து இருக்கு. நாங்களும் இன்றைக்கு தான் இதில் வந்து அறியக்கூடிய மாதிரி இருந்தது. மற்ற அண்ணா சொன்னவர் வந்து இந்த ஆட்டோ வந்து விற்க போறாராம் அண்ணா.
இது என்னோட நிற்கிது இந்த ஆட்டோ.
ம் இது என்ன வேண்டினதா இல்லை ஏல விடுதா?
இல்லை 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 வேணும், இது ஓடுறதுக்காக வேணுனது. இப்போ நான் ஒரு கார் ஒன்று மாற்ற போகிறேன். அப்போ கார் மாற்றுறதுக்காக ஆட்டோ கொடுப்போம் உண்டு.
ஆ Right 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 right.
APJ இப்போ கடைசியாக வந்த நம்பர்
ஆ எவ்வளோ ஓடி இருக்கு?
நாற்பத்தி மூணு ஓடி இருக்கு.
ம் இப்போ காட்டுங்க, உள்ளேயும் காட்டுங்க, அப்படியே காட்டுங்க, அப்படியே காட்டி விடுங்க.
நாற்பது.
உள்ளேயும் எல்லாம் நல்ல நீட்டாக தான் இருக்குது. வளங்கள் எல்லாம் நல்ல நீட்டாக இருக்கு என்ன?
ஓ எல்லாம் ஒரிஜினல் வளத்தோட அப்படியே இருக்கு. ஒரு உக்கல் இது ஒன்றும் இல்லை.
ம் கரலுகளுமே இல்லைட்டா.
ஓ
சரி, பின்னாலையும் பார்த்தீங்கன்னா சீட்டுகள் எல்லாம் நல்லா தான் இருக்குது. இந்த வாகனம் தேவையண்டா வந்து அண்ணாவை நீங்கள் தொடர்பு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அண்ணா உங்களோட நம்பரையும் அப்படியே சொல்லி விடுங்க.
சைபர் எழுபத்தேழு ஐம்பத்தாறு எழுபது எழுநூற்றி தொண்ணூற்றி நாலு.
ம் ம் Right okay. இந்த வாகனம் விற்கிறதுக்கு வந்திருக்கு. அப்படியே தேவையண்டா வந்து போகிற போக்குல நாங்களும் தந்துட்டு போகிறோம், நீங்களும் பயனடைய. சரி அண்ணா, நன்றி அண்ணா. போய் ஏலம் பார்த்துட்டு வாங்க, என்ன மாதிரி நடக்குதுன்னு சந்திப்போம்.
சரி, okay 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 thanks.
Okay. இதுக்கு முன்னால் ஏலம் கேட்டிருக்கீங்களா?
நான்
மோட்டார் சைக்கிள்லாம் போடுறாங்க.
ஆ, நீங்கள் வளமையாக என்ன எடுக்கிறீங்க? நீங்கள் சைக்கிள் எடுக்கிறீங்க?
நான் சைக்கிள்கள் எடுக்கிறேன், இந்த துவிச்சக்கர வண்டி.
ஆ, ச சைக்கிள்களும் மேலே போடுறோம்.
ஓ, சைக்கிள்களும் மேலும் போடுறோம்.
ரைட் ரைட்டு. அப்போ இன்றைக்கு வந்து மோட்டார் சைக்கிள் என்னபடியா?
இன்றைக்கு மோட்டார் சைக்கிள் என்றபடியா.
சரி சரி சரி. அப்போ எல்லா வாகனம் வந்து எல்லாம் போடுறோம்.
ஓ.
ஓகே ஓகே, சரியா. ம் வந்து நாங்கள் எப்படி எப்படி எல்லாம் நடக்குதுன்னு கிட்டத்தட்ட ஒரு பத்து பைக் தான் வந்து இந்த இடத்துல வந்து ஏலத்துக்கு போடுறதுக்காண்டி இருக்கு. ஆனால் வந்து எவ்வளவு பேர், கிட்டத்தட்ட நூறு பேர் கிட்ட இந்த இடத்துல வந்துருக்கணும். எங்களுக்குமே வந்து புது அனுபவமாக இருந்தது. நீங்களும் வந்து ஒரு இதாக பார்த்துருப்பீங்க. அடிக்கடி இப்படியான ஏலங்கள் வந்து போடுவினமாம். அது பத்திரிகையில வந்து பிரசுரிக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் நீதிமன்றத்திலையும் வந்து பேனர்ஸ்கள் வைக்கப்படும். நீங்களும் தேவையாண்டா வந்து அதுகளை வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கொள்கிறோம். இன்னும் ஒரு காணொலியில சந்திப்போம்.